الحمد لله حمدا كثيرا طيبا مباركا فيه كما يحب ربنا ويرضى. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. கிதாப் நவாக்கிதுல் இஸ்லாமில் முதல் மூணு நாக்கிதல் குறித்து பார்த்துருக்கோம். முதல் நாக்கிது என்ன?
الشرك في عبادة الله تعالى وقول الله تعالى إن الله لا يغفر أن يشرك به ويغفر ما دون ذلك لمن يشاء إنه من يشرك بالله فقد حرم الله عليه الجنة ومأواه النار وما للظالمين من أنصار.
இன்னஹு மன் யுஷ்ரிக் பில்லாஹி அஹ்சன்த். ரெண்டாவது நாக்கிது,
من جعل بينه وبين الله وسائط يدعوهم ويسألهم الشفاعة ويتوكل عليهم كفر إجماعا.
மூன்றாவது மன்லம்
من لم يكفر المشركين أو شك في كفرهم أو صحح مذهبهم كفر.
கஃபர். அஹ்சன்த். இதுதான் கடைசியாக பார்த்து மூன்றாவது நாக்கிது மன் யுகஃபிர் அல் முஷ்ரிக்கின். இல்லை, மூன்றாவது நாக்கிது மூன்றா பிரிக்கிறாங்க. மன் லம் யுகஃபிர் அல் முஷ்ரிக்கின், முஷ்ரிக்கின்களை யார் தக்பீர் செய்யலையோ, அவ் ஷக்கஃபி குஃப்ரிம், அவங்களுடைய குஃப்ரில் யாருக்கு சந்தேகம் இருக்கோ, அவ் சஹஹ மதுஹபஹும், அவங்களுடைய மதுஹபை யார் சரி
அந்த
சரி
காண்றாங்களோ நிராகரிச்சிட்டாங்க. இதில் மூணும் செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. மூணில் ஒன்று ஒரு விஷயம் இருந்தாலும் அந்த நபர் நிராகரிச்சிட்டார். இந்த முதல் சென்ற ரெண்டை விட மூன்றாவது என்னன்றாங்க, அஷத் குஃப்ரன். ஏன்னா மற்ற யகூதுகள் நஸ்ரானிகளுடைய தீனை சஹி காண்றதுன்றது மிக மோசமான விஷயம். முதல் ரெண்டை விட மூன்றாவது மிக மோசமான விஷயம். மூன்றாவது நாட்கள் மூன்றாவது பிரிவு மோசமான விஷயம். அப்படி சொல்லக்கூடிய நபர்கள் இருக்காங்க. யகூதுகளுடைய தீன் நஸ்ரானிகளுடைய தீனும் சஹிதான். மூன்று தீன்களும் இஸ்லாமும் யகூதுகள் தீன் நஸ்ரானிகள் தீன் மூணும் சஹிதான் சொல்லக்கூடிய நபர்கள் இருக்காங்க. அவங்க வைக்கக்கூடிய சுபத் என்னது? எதனால் அவங்க இந்த கருத்தை வைக்கிறாங்க? அவங்களுடைய சுபத் என்னது? யகூதுகளை யாரை பின்பற்றுறாங்க?
எல்லாருமே நபிமார்களை தான் பின்பற்றுறாங்க.
யகூதுகள் வந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள பின்பற்றுறாங்க.
மூசா அலைஹிஸ்ஸலாம்,
நஸ்ரானிகள் ஈசா அலைஹிஸ்ஸலாம்.
ஈசா அலைஹிஸ்ஸலாம்
இதுதான் அவங்க வைக்கக்கூடிய சுபத். இதுக்கு மறுப்பு என்ன?
அவங்களுடைய கிதாப்
அவங்க உண்மையிலேயே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பின்பற்றியிருந்தாங்கன்னா ரசூல்லாவை ஏற்றுக்கொண்டிருப்பாங்க. குர்ஆனில் தெளிவாக குறிப்பிட்டிருக்கோம். யாரிஃபூனஹு கமா யாரிஃபூன அப்னாஅஹும் வைன்ன ஃபரீக்க மின்ஹும் லயக்துமூன் அல் ஹக் வஹும் யஅலமூன்.
அப்படின்னா
ஆயத்தில் கொண்டு வராங்க. வைன்ன ஃபரீக்க மின்ஹும் லயக்துமூன் அல் ஹக். அதில் ஒரு கூட்டம், அவங்கள ஒரு கூட்டம் ஹக்கை வந்து மூடி மறைக்கிறான். எக்தும் கத்தம எக்துமுன்னு என்னது? மறைக்கிறது. கித்மான், கித்மான் அதுக்கு மஸ்தர் என்ன சொல்கிறோம்? கித்மான், மறைக்கிறது.
வஹும் யஅலமுன், அறிஞ்சு கொண்டே மறுக்கிறாங்க, மறைக்கிறாங்கன்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குறிப்பிடுறான். இப்போ அவங்க தங்களுடைய குழந்தைகளை எப்படி அறிகிறாங்களோ அப்படி அல்லாஹ்வுடைய தூதருன்ட்டு, இவங்க முஹம்மது தான் அல்லாஹ்வுடைய தூதருன்ட்டு தெளிவாக அறிகிறாங்க, அறிஞ்சு கொண்டே மறுக்கிறாங்க. இது வந்து தெளிவான குஃப்ர், ஜஹத். இதுக்கு என்ன பேர் சொல்கிறோம்? ஜஹத். அறிஞ்சு கொண்டே மறுக்கிறதுக்கு பேர் தான் ஜஹதுன்ற. அப்புறம் அவனை பற்றியும் அவனுடைய கூட்டத்தாரை பற்றியும் அல்லாஹ் குர்ஆனில் தெளிவாக சொல்கிறான். ஜஹது பிஹா வஸ்தைக்கனத் அன்ஃபுசுஹும் துல்மம் ஒலுவா. அந்த ஜஹதுக்கு தான் உலமாக்கள் என்ன சொல்கிறாங்க? அல் இன்கார் பஅதல் இல்ம், அறிஞ்சு கொண்டே மறுக்கிறதுக்கு தான் பேர் என்ன?
ஜஹத்.
ஜஹத். இப்போ ஃபிரௌனுடைய கூட்டத்தாருக்கு தெளிவாக என்னன்னு தெரியும். இந்த ஆயத்துக்கள்லாம் இந்த அத்தாட்சிகள்லாம் இறக்குனது ரப்புஸ் சமாவாத்தி வலாத், வானங்கள் பூமியினோட ரட்சகனாகி அல்லாஹ் தான் இறக்குனான்ட்டு தெளிவாக தெரியும், தெரிஞ்சும் மறுத்தாங்க. அதுக்கு தான் ஜஹதுன்றோம். அதே போல் ஈசா அலைஹிஸ்ஸலாம் கூறக்கூடிய கூற்றையும் அல்லாஹ் குர்ஆனில் குறிப்பிட்டு அல்லாஹ் குர்ஆனில் பதிவு செஞ்சுருக்கான். என்ன ஆயத்து?
மூசா அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம்
ஈசா அலைஹிஸ்ஸலாம் யா பனி இஸ்ராயீல் இன்னி ரசூலுல்லாஹி இலைக்கும் முஸத்திக்கல் லிமா பைன யதைய மினத் தௌராத்.
إليكم مصدقا لما من التوراة
என்ன சொல்கிறாங்க? முசத்திக்கல் லிமா பைன யதைய மினத் தௌராத், எனக்கு முன்னாடி இறக்கப்பட்ட தௌராத்தை உண்மைப்படுத்தக்கூடியவனாக உங்களின் பால் நான் வந்திருக்கேன், ரசூலா வந்திருக்கேன். முபஷிரன், அதனால தான் ஈசா அலைஹிஸ்ஸலாம் பற்றி சொல்லப்படுது. ஈசா அலைஹிஸ்ஸலாம் யார்? முபஷிர். முபஷிர்னா நற்செய்தி சொன்னவர். யாரை குறித்து? ரசூல்லாவை குறித்து நற்செய்தி சொன்னவர் முபஷிர். ரசூல்லாவுக்கு இருக்கக்கூடிய ரெண்டு சிஃபத்து என்ன? முபஷிர், முபஷர். நற்செய்தி சொல்லப்பட்டவர், சொர்க்கத்தை குறித்து மக்களுக்கு நற்செய்தி சொன்னவர் என்று ரெண்டு பேர்கள் சொல்லப்படும். முபஷிர், முபஷர். முபஷிரம் பி ரசூலின் யஅதி மின் பஅதி இஸ்முஹு அஹ்மத். பேரை வச்சு சொல்கிறாங்க ஈசா அலைஹிஸ்ஸலாம், எனக்கு பின்னாடி வரக்கூடிய ஒரு ரசூலை குறித்து உங்களுக்கு நற்செய்தி சொல்கிறேன், அவருடைய பேர் என்ன? இஸ்முஹு அஹ்மத். அஹ்மத் என்ற ரசூலை குறித்து உங்களுக்கு நற்செய்தி சொல்கிறேன்றான். ரசூலாக்கு இருக்கக்கூடிய பேர்களில் இதுவும் மஷ்ஹூரான பேர் அஹ்மத் என்பது. வேறு பேர்களிலும் சஹியான ஹதீஸ்கள்லாம் வந்திருக்கு. என்னென்ன பேர்கள் வந்திருக்கு? அல் மாஹி. அல் மாஹினா என்ன அர்த்தம்? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களை குறித்து அவர்களை கொண்டு குஃப்ரை அழிச்சான், தௌஹீதை கொண்டு வந்தான். தௌஹீதை நிலைநாட்டினா ஷிர்கையும் குஃப்ரையும் அழிச்சான். அதுக்கு தான் என்ன பேர் சொல்லப்படுது? அல் மாஹி.
ما
அதே போல் ஹதீஸ்களில் சஹி ஹதீஸ்லேயே வருது. ஹதீஸுடைய லஃப்ட் என்ன? லா யஸ்மஉ பி யஹூதி வலா நஸ்ரானி சும்ம லா யுமினு பி இல்லா தஹலன் நார்.
என்னை பற்றி கேள்விப்படுற யஹூதா இருந்தாலும் சரி நஸ்ரானியாக இருந்தாலும் சரி, என்னை பற்றி கேள்விப்பட்ட பிறகு என் மீது அவர் ஈமான் கொள்ளாட்டி உம்மலா மினுபி இல்லா தஹலன் நார், அவர் நுழைக்கூடிய இடம் என்ன? நரகம். ரசுல்லாவை பற்றி கேள்விப்படுற யகூதியாக இருந்தாலும் சரி நஸ்ரானியாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக ரசுல்லான் மீது ஈமான் கொள்வது அந்த நபரின் மீது வாஜிபாக இருக்கும். அப்படி தெரிஞ்சும் மறுத்தார்னா அவர் செல்லக்கூடிய இடம் நரகமாக இருக்கும். இந்த நான்காவது நாக்கீது கால் அல் ராபி, நான்காவது நாக்கீத் பொறுத்த வரைக்கும் மனி அத்தக்கது அன்ன ஹதிய கைரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எப்படி வாசிக்கணும் அந்த இதை? அன்ன ஹதிய கைரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாசிங்க நான்காவது நாக்கீதை. இதில் 93.
97
107
97 7 97.
97.
மன் அத்தக்கது அன்ன ஹதிய கைரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எடுத்தீங்க வாசிங்க. மன்
من اعتقد أن هذه غير رسول
கைரி ரா வந்து மக்சூர். ஏன் மக்சூராக இருக்குது?
غير رسول خبر أن
கபர் அண்ணாவுடைய கபர் எங்க?
غير ذنب غير ذنب
அன்ன ஹதிய, ஹதியன்றது அண்ணனுடைய இஸ்ம அன்ன, கைருன்றது இஸ்ம அன்ன வஹுவ முதாஃப், கைர் வந்து முதாஃப் இலை, வஹுவ முதாஃப் அர் ரசூல் முதாஃப் இலைஹி.
اسمه
அக்மல் தான் அண்ணனுடைய கபர், கபர் அண்ணன்.
خبر.
இப்போ ஜும்லாவுடைய அர்த்தம் வந்து விளங்குச்சு இல்லை? யார் வந்து இப்படி நம்பிக்கை கொள்கிறாங்களோ ரசுல்லாவுடைய வழிகாட்டுதலை விட வேறு நபர்னுடைய அந்த நபர்னுடைய வழிகாட்டுதல் சிறந்ததாக யார் நம்பிக்கை கொள்கிறாங்களோ, இதுதான் முதல்ல விஷயம். விளங்குச்சு இல்லை? இது முதல் ஜும்லா. மன் அத்துக்குது அன்ன ஹதிய, இந்த மண்ணுன்றது என்னது?
அதாத்து ஷர்த்
வஹுவ காஃபிர் என்பது என்னது? ஜவாபு ஷர்த்.
ஜவாப்.
வஹுவ காஃபிர் அவ் ஜஸாவு ஷர்த். இந்த ஷர்த்தினுடைய ஜவாப் என்ன? இப்படி யார் நம்பிக்கை கொள்கிறாங்களோ, இந்த விஷயங்களை அவனுடைய கொள்கையை யார் கொண்டு வராங்களோ அது குஃப்ர், அது அந்த நபர் காஃபிர். அந்த நபருக்கு தரக்கூடிய ஹுக்ம் என்ன? காஃபிர்.
அக்மல் மின் ஹதீஹி அவு அன்ன ஹுக்ம கைரிஹி அஹ்சன் மின் ஹுக்மிஹி. ரெண்டாவது விஷயம், நான்காவது நாக்கியதனுடைய ரெண்டாவது பிரிவு இது. அவு அன்ன ஹுக்ம கைரிஹி, ரசூல்லாவுடைய சட்டத்தை விட வேறு நபருடைய சட்டம் சிறந்ததாக யார் நம்பிக்கை கொள்கிறாங்களோ, கல்லதி யுஃபத்திலு ஹுக்ம தவாகைத் அலா ஹுக்மிஹி, யாரை போல தவாகீதுகளுடைய தாகூதுகளுடைய ஹுக்மை வந்து ரசுல்லாவுடைய ஹுக்மை விட யார் முதன்மைப்படுத்துகிறாங்களோ, ரெண்டாவது பிரிவில் தான், ரெண்டாவது பிரிவுக்கு உதாரணம் எக்ஸாம்பிள்.
விளக்கு
அலா ஹுக்மிஹி ஃபஹுவ காஃபிர், அவருடைய ஹுக்ம என்ன? காஃபிர் அவர். இப்போ நான்காவது நாக்கி தான் ரெண்டாக பிரிக்கிறாங்க ஷேக் முகமது. முதல் பிரிவு என்ன?
ரசூலுல்லாஹி வஸல்லமுடைய வழிகாட்டலை விட இன்னொருத்தர் வழிகாட்டு
ரசூலுடைய வழிகாட்டுதலை விட வேறு
ம் ம்
சிறந்த
முழுமையானதுன்னு சொல்லி
யார் நம்பிக்கை கொள்கிறாங்களோ அல்லது
நம்பிக்கை கொள்கிறாங்களோ அல்லது
அவருடைய ஹுக்குமை
ரசுல்லாவுடைய சட்டத்தை விட, ரசுல்லா கொண்டு வந்த சட்டத்தை விட இன்னொரு நம்மளுடைய சட்டம் வந்து சிறந்ததுன்ட்டு யார் நம்பிக்கை கொள்கிறாங்களோ நிராகரிச்சுட்டாங்க, ஃபஹுவ காஃபிர். இந்த நான்காவது நாக்கியத்தில் முதல் பிரிவை பொறுத்த வரைக்கும் மசல் ஊலா மன் அத்தகத அன்ன ஹதிய கைர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அக்மல் மின் ஹதிஹி ஃபஹதி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தீனுஹு வ தரீகத்துஹு அல்லதி யசீரு அலைஹா ஃபி தஅவதிஹி இலல்லாஹ் வ ஃபி தஅலீமிஹி வ ஃபி அஹ்லாக்கிஹி ஃபைன ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹுவ அக்மலுன் நாஸ் ஹதியன். ரசூல்லா தான் வழிகாட்டுதல்ல சிறந்த வழிகாட்டுதல். யாரோட வழிகாட்டுதல்? ரசூல்லாவுடைய வழிகாட்டு. கமா கால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்களில் காண முடியுது, இன்ன ஹைரல் கலாம் கலாமுல்லா, கலாம் வார்த்தைகளிலே சிறந்தது, பேச்சுகளிலே சிறந்தது அல்லாஹுடைய பேச்சு. கலாமுல்லா அக்மல், அக்மல்னா அக்மலு ஹுக்மன் வசிதுக்கன் என்பதாக உலமாக்கு சொல்கிறான். குரானில் ஆயத்து வருது. உண்மைத்துவத்துலேயும் சிறந்த பேச்சு யாருது? அல்லாஹ்வுடைய பேச்சு. நீதிலையும் நீதி காண்பிக்கக்கூடிய விஷயத்துலையும் சிறந்த பேச்சு யாருடைய பேச்சு? அல்லாஹ்வுடைய பேச்சு. சிதுக்கன் வ ஹுக்மன் வ ஹைர் வ ஹைர் அல் ஹதி ஹதியு முஹம்மத். அந்த ஹைரை எப்படி வாசிக்கிறீங்க? அத்ஃபா இருக்கு. முதல் ஹைரோடைய அத்துஃப் பண்ணப்பட்டது தான் ரெண்டாவது ஹைர். வ ஹைரல் ஹதி ஹதியு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதே போல் வழிகாட்டுதல்லே சிறந்த வழிகாட்டுதல் ரசூல்லாவுடைய வழிகாட்டுதல். இந்த ஹதீஸ் போதுமானது. இந்த விஷயத்தை யார் மறுக்கிறாங்களோ அவங்க காஃபிர் என்று சொல்கிறதுக்கு. ஏன்னா ரசூல்லாவுடைய வழிகாட்டுதல் தான் சிறந்த வழிகாட்டுதல். அப்படி யார் நம்பிக்கை கொள்கிறாங்களோ ரசூல்லாவுடைய பேச்சை மறுக்கிறான். ரசூல்லாவுடைய பேச்சுகளில் சஹியா உறுதி செய்யப்பட்ட எந்த பேச்சை மறுத்தாலும் குஃப்ரு, தெளிவான குஃப்ரு. சஹியா வந்து எந்த ஒரு ஹதீஸாக இருந்தாலும் சரி அதை மறுத்தா என்னவாக இருக்கும்? குஃப்ராக இருக்கும். அந்த நபர் காஃபிராக இருப்பார். எல்லாத்தையும் மறுக்கணும்னு கிடையாது, ஒரு ஹதீஸை மறுத்தா கூட.
அதற்கு தஅவீல்கள் வைக்கிறனால தான் என்ன முஅ்தஸிலாக்களை தக்ஃபீர் பண்ண மாட்டேங்கிறாங்க உலமாக்கள். ஹுவ அக்மலு الناس ஹதியன் ஃபி மின் ஹைத் முஆமலத்திஹி மஅ அன்னாஸ் மத்ஊவின். மத்ஊவின்னா யார் ரசூலா அழைக்கிறாங்களோ அந்த விஷயத்துலையும் சரி, மனிதர்கள் கூட நடந்து கொள்ளக்கூடிய அந்த நடைமுறையிலையும் சரி, ரசூல்லா தான் மனிதர்களே மிக சிறந்தவர். அந்த வழிகாட்டுதல் அழைக்கக்கூடிய முறையிலையும் சரி, மனிதர்கள் கூட நடந்து கொள்கிற முறையிலையும் சரி, ரசூல்லாவுடைய வழிகாட்டுதல் தான் மிக சிறந்தது. அக்மலுன் நாசி ஹதியன். ஹதியனுக்கு வந்து தமீஸ்ன்ட்டு ஏறாபிக்கிறாங்க, பின்னாடி கிதாபுகளில் வரும் தமீஸ்னா என்னன்ட்டு. அக்மலுன் நாஸ் ஹதியன், ஹதியனுக்கு என்ன ஏறாபு? தமீஸ். وكان هديه مع الناس أنه يعاملهم بأحسن المعاملة. அதே போல் ரசூல்லாவுடைய அந்த நடைமுறை மக்கள் கூட நடந்து கொண்ட அந்த நடைமுறை எப்படி இருந்துச்சு? அனைத்து மனிதர்களை விட மிக மிக சிறந்ததாக இருந்துச்சு. எல்லா வகையான மனிதர்கள் கூட ரசூல்லா வந்து எப்படி நடந்து கொண்டாங்கன்ட்டு ஹதீஸ்களில் காண முடியுது. மிக கடுமையான நபராக இருந்தாலும் சரி, ரசூல்லாவுடைய அமலா நடைமுறை எப்படி இருந்துச்சுன்ட்டு ஹதீஸ்களில் ஷேக் ஃபோசான் கீழே கொண்டு வராங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபிக்கு தஸ்கியா தரான். குர்ஆன் ஆயத்தில் உள்ளது போல், இன்னக்கல் அலா ஹுலுக்கின் அதீம், நீங்கள் மகத்தான குணத்தின் மீது இருக்கிறீங்கன்ட்டு அல்லாஹ் தரக்கூடிய தஸ்கியா. இன்னக்கன்னா என்ன? தௌக்கீது, பிலா ஷக், இதில் சந்தேகம் கிடையாது. இப்போ இன்னக்கல் அலா ஹுலுக்கின் அதீம், இன்னன்றது என்ன? அதாவது தோக்கி உறுதி செய்கிறதுக்காக கொண்டு வரக்கூடிய ஹர்ஃபுகளில் உட்பட்டது.
தௌஹீத்.
وقال تعالى فبما رحمة من الله لنت لهم ولو كنت فظا غليظ القلب لانفضوا من حولك فاعف عنهم واستغفر لهم وشاورهم في الأمر. فبما رحمة من الله, அல்லாஹ்ட்டிருந்து உள்ள ரஹ்மத்தின் காரணமாக, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தின் காரணமாக தான் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அந்த சஹாபாக்கள்கிட்ட நீங்கள் மிக நளினமாக நடக்கிறீங்கன்றான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. அல்லாஹ்வுடைய ரஹ்மத் அது. ரசூல்லா வந்து சஹாபாக்கள்கிட்ட அனைத்து மனிதர்கள்ட்டையும் நளினமாக நடந்தாங்கன்னா அது அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தில் உட்பட்ட விஷயம். வலோ குந்த ஃபத்தன் வலியதல் கல்ப், நீங்கள் மிக கடுமையான உள்ளம் கொண்டவராக இருந்திருந்தீங்கன்னா லன் ஃபத்து மின் ஹவுலிக், உங்களுடைய அந்த சுற்று வட்டாரத்தை விட்டு அவங்க ஓடி இருப்பாங்கன்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. லன் ஃபத்துனா வெகு தூரம் போயிருப்பாங்க, உங்க கூடவே இருந்திருக்க மாட்டான். ஏன்னா ரசூல்லாவுடைய ஹலத் அப்படி இருக்கல, நளினம் நடந்தாங்க, சஹாபாக்கள் அவங்க கூட இருக்கிறத விரும்பினாங்க. இது எதில் உட்பட்ட விஷயம்? அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தில் உட்பட்ட விஷயம். ரசூல்லா வந்து தன்னுடைய உம்மத்திட்ட சஹாபாக்கள்கிட்ட நளினா நடந்தாங்கன்னா அது அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தில் உட்பட்ட விஷயம்தான் இதுன்னு குறிப்பிட்றாங்க. ஃபஅஃபு அன்ஹும், நீங்கள் அவங்க செய்யக்கூடிய பாவங்களை பொருட்படுத்தாமல் விட்டுடுங்கன்றான். அஃப்னா என்ன அர்த்தம்? அஃபுக்கும் அஃப்னா அஃப்அன்
One.
மன்னிக்கிறது, அந்த விஷயத்தை பொருட்படுத்தாமல் விடுறது. குதிரத்து இருந்தோம் மேல் குதிரா, மேல் குதிரை ஒரு நபரை வந்து பழி வாங்குறதுக்கு இந்த நபருக்கு குதிரத்திற்கு ஆற்றல் இருக்குது, இருந்தாலும் மன்னிச்சு விட்றது தான் அஃபுக்கு அர்த்தம். குதிரத்து இல்லாமல் மன்னிச்சு விட்றது அது அஃப் கிடையாது. ஏன்னா அவர் குதிரத்து இல்லை, அவரை பழி வாங்குறதுக்கு விட்டு தான் ஆகணும். ஒரு நபருக்கு ஆற்றல் இருக்குது அந்த நபரை தண்டிக்கிறதுக்கு, பழி வாங்குறதுக்கு, இருந்தாலும் மன்னிச்சு விட்றது தான் அஃபுக்கு அர்த்தம். அஃபு அன்ஹும் வஸ்தக்ஃபிர் லஹும், அவர்களுக்காக பாவ மன்னிப்பு கேளுங்கன்ற அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. ஷாவிர்ஹும் ஃபில் அம்ர், ஷாவிர்ஹும்னா முஷ்ரா செய்யுங்க, நபர்கள் சஹாபாக்கள் கூட மஷ்ரா செய்யுங்கன்ற அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா.
மஷ்ஹூர்
ஃபைதா அஸம்த ஃபதவக்கல் அல்லாஹ், ஆயத்தினுடைய கன்டிஷன் என்ன? சூரத் ஆல் இம்ரானில் வரக்கூடிய ஆயத்துக்கள் 159. ஃபைதா அஸம்த, நீங்கள் முடிவு எடுத்துட்டீங்கன்னா, அந்த முடிவில் உறுதி ஆயிட்டீங்கன்னா தவக்கல் அல்லாஹ், அல்லாஹ்வின் மீது பொறுப்பு சாட்டுங்க. பொறுப்பு சாட்டி அந்த விஷயத்தை வந்து அமல்படுத்துமாறு அல்லாஹ் சொல்லக்கூடிய, நபிக்கு சொல்லக்கூடிய நசியத். ஃபைதா அஸம்த ஃபதவக்கல் அல்லாஹ் ஃபஹாதா ஹுலுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இதுதான் ரசூலுல்லாஹ்வுடைய ஹுலுக். அல்லாஹ் குர்ஆனில் உறுதிப்படுத்தணும் ரசூலுல்லாஹ்வுடைய ஹுலுக். வகான யுஅல்லிமன் நாஸ் பிஅஹ்சனி தரிகா, அதே போல் அல்லாஹ்வுடைய தூதர் மக்களுக்கு மிக சிறந்த முறையில் கற்றுத்தரக்கூடிய நபராக இருந்தார், மிக சிறந்த முறையில். வகான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலைஹி ஸலாத்து வஸலாம் யஸ்தஅமிலு அல் கில்தா, கில்தா அதனுடைய உச்சரிப்பு பாருங்கள். கலீதுனா மிக மக்களை வந்து மிக நெருக்கிறது, அதாவது கஷ்டத்தை தருது கலீத். மாகான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்தஅமிலு கஸ்ராவா ஃபத்ஹாவான்னு பாருங்க. அவில் கதப், அல்லது மக்கள்கிட்ட வந்து அதிகமாக கோபம் கொள்ளக்கூடிய நபராக இருக்குல்ல, தாலீம் பண்ணக்கூடிய விஷயத்தில், கற்றுத்தரக்கூடிய விஷயத்தில் மக்கள்கிட்ட கோபத்தை காண்பிக்கக்கூடிய மனிதராக இருக்க
غلظة. غلظة.
கில்தா, அல் கில்தா
Ruggedness.
கடுமைத்தனங்க, அல் கில்தா.
போக்கு
அல் கில்தத அவில் கதப் ஃபி தஅலீம் கமா ஃபி கிஸ்ஸத்தி அல்லதி دخل وبال في المسجد فأمرهم أن يتركوه حتى يكمل بوله ثم أمره بذنوب ذنوب لا بذنوب فتحة بذنوب من ماء فصب عليه ثم دعاه وقال له إن المساجد لا تبنى لا تبنى لم لم أفن لم تبنى துப்னவனா அங்கே யா வராது, நூனோட நிப்பாட்டணும்.
لم.
லம் துப்ன, ஏன்னா லம்ன்றது என்னது? ஃபேல் முதாரிய மஜ்ஜும் செய்யக்கூடிய அதாத்துக்கெல்லாம் உட்பட்டது. லம் துப்ன லிதாலிக், ஏன்னா பள்ளிவாசல்கள் அதற்காக கட்டப்படலன்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அந்த நபருக்கு நல்ல முறையில் விளக்குறான், பள்ளிவாசல்கள் உள்ளே வந்து யூரின் ஒன்றுக்கு போகிறதுக்கு, சிறுநீர் கழிக்கிறதுக்காக கட்டப்படலைன்றான். லம் துப்ன லிதாலிக் வைன்னம புனியத் லி திக்ரில்லா. பள்ளிவாசலுக்கு எதற்காக கட்டப்படுது? அல்லாஹ்வுடைய திக்ருக்காக கட்டப்படுது. அந்த திக்ரில் வந்து நிறைய விஷயங்கள் ஷாமிலாகும். குர்ஆன் ஓதுறது முதன்மையான விஷயம், தொழுகிறது, குர்ஆன் ஓதுறது, தஅலீம் தஅல்லும் கற்றுத்தரது, படிக்கிறது, இதெல்லாம் அல்லாஹ்வுடைய திக்ருகளில் உட்பட்டது. இது தாலீம் தஅல்லும் அல்லாஹ்வுடைய திக்ருன்றதுக்கு என்ன ஆயத்து ஆதாரம்? நான் ஒரு முஹாதராவில் குறிப்பிட்டிருந்தேன். கற்றுத்தரதும் கற்றுக்கொள்கிறதும் அல்லாஹ்வுடைய திக்ருகளில் உட்பட்டது.
وإذا نودي للصلاة من يوم الجمعة. وإذا نودي للصلاة من يوم الجمعة فاسعوا إلى ذكر الله.
ஃபஸ்அவு இலா திக்ரில்லா. சந்த் ஃபஸ்அவு இலா திக்ரில்லா. ஃபைதா நூதி, ஆயத்தினுடைய அறம் என்ன?
يا أيها الذين آمنوا إذا نودي للصلاة من يوم الجمعة.
இதா நூதி லிஸ்ஸலாத்தி மின் யௌமில் ஜும்ஆ ஃபஸ்அவு இலா திக்ரில்லா. நீங்கள் ஜும்மா நாளில் தொழுகைக்காக அழைக்கப்பட்டால் அல்லாஹ்வுடைய திக்ரின் பக்கம் விரைங்கன்றான். இந்த ஆயத்தை ஷேக் அல்லாம் இப்னு உசைமீன் ஆதாரம் வைக்கிறாங்க. தஅல்லுமும் தஅலீமும் அல்லாஹ்வுடைய திக்ரில் உட்பட்டது. ஏன்னா எதன் பக்கம் விரைய சொல்கிறான்? அதான் சொல்லப்பட்டதுக்கப்புறம் என்ன தொடங்குது?
خطبة.
ஜும்மா குத்பா. அந்த குத்பாவில் இமாம் வந்து படித்து தராரு, தன்னுடைய எளிமையிலேருந்து படித்து தராரு. மஅமூன் கேட்கக்கூடிய நபர்கள் அந்த விஷயத்தை வந்து படிக்கிறான். என்ன நடக்குது? தஅல்லிமும் நடக்குது, தஅல்லும். இதை வந்து அல்லாஹ் என்னன்னு சொல்கிறான்?
ذكر.
அல்லாஹ்வுடைய திக்ருன்றான். இன்னமா புனியத் லி திக்ரில்லாஹி அஸ்ஸ வஜல். இந்த ஹதீஸ் வந்து முத்தஃபகுன் அலைஹி, இமாம் புகாரி இமாம் முஸ்லீம் ரெண்டு பேரும் பதிவு செஞ்ச ஹதீஸ். ரசூல் என்ன சொல்கிறாங்க? இன்னல் மசாஜித் லம் துப்னா லிதாலிக் இன்னமா புனியத் லி திக்ரில்லா. பள்ளிவாசல்கள் அல்லாஹ்வுடைய திக்ருக்காக தான் கட்டப்படுது. குர்ஆன்லேயே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தெளிவாக குறிப்பிட்றான். ஃபி புயூத்தி நதீனல்லாஹு அன் துர்ஃபஅ வயுதுக்கர ஃபி அஸ்மஹு ஃபில் குதுவி வல் ஆசால் ரிஜாலுன் லா துல்ஹிஹிம் திஜாரத்துன் வலா பையுன் அன் திக்ரில்லா வ இகாமிஸ் ஸலா வ ஈதாஇஸ் ஸகா யகாஃபூன யௌமன் தத்தகல்லபு ஃபீஹில் குலூபு வல் அப்சார். இந்த சூறாவில் வருது இந்த ஆயத்து. இந்த ஆயத்தில் தெளிவாக அல்லாஹ் குறிப்பிட்றான். ஃபி புயூத்தின் அதீனல்லாஹ் அன் துர்ஃபா, பள்ளிவாசல்கள் உயர்த்தப்படுறதுக்கு, உயர்த்தப்படணும்னா கட்டப்படணும். அதே போல் பள்ளிவாசலுக்கு இருக்கக்கூடிய ஹுக்குகளில் என்ன, பள்ளிவாசல்களை தூய்மையாக வைக்கணும். அதில் இருக்கக்கூடிய நஜாசாக்களை உயர்த்தணும், தூய்மையாக வைக்கணும்.
நூறு
சூரத்து நூறாம். வயுதுக்கர ஃபி ஹஸ்முஹு, அல்லாஹ்வுடைய பெயர்கள் அங்கே நினைவூட்டப்படணும். அல்லாஹ்வுடைய பெயர்கள்.
فيها.
பில் குதுவி வல் ஆசால். குதுவுனா காலை பொழுது, ஆசால்னா மாலை பொழுதுகளில். அதே போல் அந்த ஆயத்தினோட தொடர்ச்சி எல்லாம் சொல்கிறான், ரஜூலும் ரிஜாலுன் ரிஜாலுன் லா துல்ஹிம் திஜாரத்தும் வலா பையும் அன் திக்ரில்லா. இவர்கள் தான் மனிதர்கள், மனிதர்கள் ரிஜால்கள், ருஜூலத்துள்ள, ருஜூலத்துனா ஆண்மை, ஆண்மை உடையவர்கள் யார்?
ஆண்கள், ஆண்கள், ஆண்கள்
லா துல்ஹிம் திஜாரத்தும் வலா பையும் அன் திக்ரில்லா. திஜாரத்தும் சரி, விற்கிறதும் சரி வாங்குறதும் சரி, வியாபாரங்கள் அவர்களை அல்லாஹ்வுடைய திக்ரை விட்டும் பாராமுகமாக்காது,
தூரப்படுத்தும்.
தூரமாக தூரமாக.
பாராமுகமாக்காது, அவர்களை அதை விட்டும் தூரமாக்காது. லா துல்ஹிம் திஜாரத்தும் வலா பையுன் அன் திக்ரில்லா விகாமுஸ்ஸலா வைத்தாய் ஜக்கா யகாஃபூன யௌமன் தத்துகல்லபு ஃபீல் குலூபு வல் அப்சார். அந்த மனிதர்கள் என்ன பண்ணுவாங்க? மறுமையினால் அஞ்சக்கூடியவங்களாக இருப்பாங்க. தத்துக்கல்லபு ஃபீல் குலூபு வல் அப்சார், உள்ளங்களும் பார்வைகளும் நிலை குலைந்து போகக்கூடிய அந்த மறுமையினால் பயப்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. இதுதான் முதல் பகுதி. இந்த நாக்கியத்தினுடைய முதல் பகுதி என்ன? வழிகாட்டுதல்களே சிறந்த வழிகாட்டுதல் அல்லாஹ்வுடைய தூதருடைய வழிகாட்டுதல். அதற்கு தான் ஷேக் ஃபௌசான் இந்த ஆயத்துக்கள் ஹதீஸ்கள்லாம் ஆதாரம் கொண்டு வந்தாங்க. அதே போல் ஆமலாத்துலேயும் அல்லாஹ்வுடைய தூதருடைய ஆமலாத்னா மக்கள் கூட நடந்து கொள்ளக்கூடிய அந்த முறையிலையும் அல்லாஹ்வுடைய தூதருடைய நடைமுறை தான் மிக சிறந்தது. அதற்கு இந்த ஹதீஸ் ஆதாரம் வைக்கிறாங்க ஷேக் ஃபௌசான். ஹைருக்கும் ஹைருக்கும் லி அஹ்லிஹி வான ஹைருக்கும் லி அஹ்லி. உங்களே சிறந்தவர் யார்? தன்னுடைய மனைவியோட சிறந்த முறையில் யார் நடந்து கொள்கிறாங்களோ அவங்க தான் உங்களிலே சிறந்தவர் என்றான். சொல்லிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க, வானா ஹைருக்கும் லி அஹ்லி, என்னுடைய மனைவிமார்களோடு நான் மிக சிறந்த முறையில் நடந்து கொள்ளக்கூடியவன் என்று அல்லாஹ்வுடைய தூதர் குறிப்பிட்றான். அடுத்த மசாலாவை நாளைக்கு பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.